புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரும் தங்க புஷ்பத்தில் இருக்கும் போலதான், ஒரு புஷ்பம் போலதான் அவரோட முக பாவனைகள் இருக்கும். அவர் அணியும் உடைகளோ வெள்ளை வேஷ்டி சட்டைகள், மணிக்கடிகாரம் மற்றும் கூலிங் கிளாஸ், ஒயிட் தொப்பி. அவரோட காலகட்டங்கள் எங்கு சென்றிருந்தாலும், அவர் எந்த ஒரு மீட்டிங்கு, மற்ற விழாக்கள், கட்சி மீட்டிங்கு எது இருந்தாலுமே அவர் அணிந்து கொண்டு போவது அதுதான். மற்றபடி கோட் சூட் இந்த மாதிரி சினிமா துறைக்கு ஏற்றார் போல தான் தன்னை மாற்றிக்கொள்வார். அரசியல் களத்தில் வெள்ளை வேஷ்டி சட்டை தான் எங்கு சென்றாலும், எந்த ஒரு விழாவுகளுக்கும், ஃபங்க்ஷன், மற்றபடி திருமண விழாவுக்கு, எந்த விழாவுக்கு சென்றாலும் வேட்டி சட்டை தான். கோட் சூட்டோ பேண்ட் சட்டையோ போட்டு போகிறது கிடையாது. திரைப்படங்களில் நடிக்கும் போது தான் தன்னோட பாவனைகளை அதற்கு ஏற்றாற்போல் மாற்றி மக்களுக்கு வேண்டிய கருத்துள்ள திரைப்படங்களாக கொடுத்தவர் தான் நமது புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவர் வாழ்ந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே பல ஆண்டுகள் இவர் பேர் நிலைத்திருக்கும். என் மறைவுக்கு பின் என்னோட எத்தனை ரசிகர் மன்றங்கள் எத்தனை இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதுபோல் இவர் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் இவர் புகழ்கள் என்றுமே நிலைத்து கொண்டிருக்கும். இன்று இருக்கும் மக்கள்களை பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்த நாள், இவர் நினைவு நாளை பார்த்தீங்கன்னா இன்றும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவரின் ரசிகர்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகாலானாலும் பல தலைமுறைகளுக்கு இவர் பேர் நிலைத்து கொண்டே இருக்கும். புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல்.